Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் பதினெட்டு முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. Today words Psalms eighteen thirty thirty one thirty two. As for God, his way is perfect. In word of the Lord is tried. He is a buckler to all those that trust in him. For who is God save the Lord, or who is a rock save our God? It is God that girdeth me with strength and make my way perfect. இந்த வார்த்தை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் அனுதினமும் வேதத்தை வாசித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமீன்.